ஹானின்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியோட வெற்றியாளரை அறிவித்த அதிர்ச்சி கொடுத்த பிரஜின் அவர்கள். அதாவது கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா பிரஜின் இவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிந்தாங்க. வெளியேறின பிறகு நிறைய இன்டர்வியூ வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது இந்த ஒரு சீசனோட டைட்டில் வின்னராக யார் இருப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி சீசன் நைன் நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக யாரு வருவாங்க அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, அதாவது ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூல பிரஜின் கிட்ட முத்துக்குமரன் இவங்க டைட்டில் வின்னராக யாரு வருவாங்க அப்படின்றக்கான ஒரு கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. இதற்கு பிரஜின் அவர்கள் அளித்துள்ள பதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மனைவியான சாண்ட்ரா இவங்க தான் டைட்டில் வின்னராக வருவாங்க அப்படின்னு பிரஜின் இவங்க சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில தற்பொழுது சாண்ட்ராவை தவிர்த்து சுபிக்ஷாவின் பெயரை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சாண்ட்ராவை விட சுபிக்ஷா தனது ஆட்டத்துல உண்மையாக இருக்கிறார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம சுபிக்ஷா இவங்க தான் வெற்றியாளராக வர அதிகமான வாய்ப்பு இருப்பதாக பிரஜின் இவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ பிரஜினின் இந்த நேர்மையான பதில் ரசிகர்கள் இடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்குது. தனது மனைவி போட்டியாளராக இருந்த போதும் உண்மையான உழைப்பு செலுத்தும் ஒருவரை பாராட்டிய பிரஜினுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. பிரஜின் சொன்னது போலவே சுபிக்ஷா இவங்க வெற்றியாளராக வர வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.